இந்த ஆடி 18உடைய சிறப்பு, இதோடைய மகிமைகள், என்ன செய்தால் என்ன கிடைக்கும் அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆடி 18-ல் உங்க கஷ்டங்கள் மாறும், கவலைகள் தீரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாற கருப்பசாமி தங்க.
ஆடி 18 பொதுவா ஆடி மாதம் வரக்கூடிய இந்த 18வது நாள் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இந்த 18 வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்போம். சிறு பிள்ளையில இருந்து ஆத்துக்கு போறது, காவேரி தீர்த்தத்துல குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஆடி 18ல நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம யாருமே ஃபாலோ பண்ணல. இன்னைக்கு இந்த திருக்கோவில் சார்பாக இந்த 18ஆம் படி வரம்தரும் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்தின் சார்பாக இந்த ஆடி 18உடைய சிறப்பு, இதோடைய மகிமைகள், என்ன செய்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். ஆடி 18இன் மகிமைகள். பொதுவா ஆடி மாதம் வரக்கூடிய 18வது நாள் ஒரு அடிப்படையில 18 அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு முக்கியமான நாளை குறிக்குது. அதுல இன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. கிராமப்புறங்கள்ல காவேரி நதிக்கரையில இருக்கவங்க விடிய காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த காவேரி கரையில போயிட்டு குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அந்த நதிக்கரை தேவதை கிட்ட, காவேரி நதிகிட்ட என்னுடைய தரித்திரத்தை, என்னுடைய வறுமையை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய கவலையை, இது எல்லாத்தையும் நான் தலைமுழுகிறேன், இதுல இருந்து எனக்கு புண்ணியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்மாவை விட்டுட்டு வர நாளா நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு படி மேல புது தம்பதியர்கள் மாங்கல்யம் பிள்ளையாரை பிடிச்சி பூஜை பண்ணி மாங்கல்ய மங்கள பொருட்களை வச்சு பூஜை பண்ணி அம்பாலோடைய அருளோடைய காவல் தெய்வத்தோடைய அருளோடைய இந்த மாங்கல்யம் மாற்றிக் கொள்வார்கள். மங்களகரமான பொருள் இது ஆடி கழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. 18 வந்து கெட்டது முடிஞ்சு இது மேல் வரக்கூடியது எல்லாமே பன்மடங்காக வளர வேண்டும் என்று அர்த்தம். 18ங்கிற ஒரு எண்ணிக்கை பன்மடங்காக வளர வேண்டும். அப்ப இந்த 18வது நாள் இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா, இதுல இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போக வேண்டும், வறுமைகள் தீர்ந்து போக வேண்டும் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆடி 18இல் நீங்க வாங்கி வைக்கிறது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பொடி, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பொடி, மல்லிகை பூ, முகம் பார்க்கும் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, வெள்ளம், அச்சு வெள்ளம், இல்லைன்னா துவரம் பருப்பு, இல்லைன்னா பாசி பருப்பு, இல்லைன்னா ஒரு வெள்ளி நாணயம், மங்களம் சேர்க்கக்கூடிய மாவிலை வீட்டில் வாங்கி வைக்கணும். ஒரு படி பச்சை அரிசி வாங்கி வைக்கலாம். சந்தனம், நறுமணம் தரக்கூடிய சகல சௌபாகியத்தையும் அள்ளி தரக்கூடிய சந்தனத்தை நீங்க வந்து வாங்கி வைக்கணும். வீட்டில் வச்சு நீங்க வந்து மகாலட்சுமிக்கும் மகா காளிக்கும் மகா துர்க்கைக்கும் பூஜை பண்ணி இது வந்து பன்மடங்கா பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 18 ரூபா நாணயம், 18 ரூபா நாணயத்தை எடுத்து உங்களுடைய வெத்தலைப்பாக்கில் வச்சு குலதெய்வத்துக்காக பூஜை பண்ணிக்கிங்க. உங்க குலதெய்வம் என்ன வேணா இருக்கலாம், அந்த குலதெய்வத்துக்கு ஒரு 18 ரூபாயை பூஜை பண்ணி வச்சு வீட்டில் போய் உங்க வீட்டில் வச்சிருங்க. இதுல நான் சொன்னதுல ஏதாவது ஒரு பொருள் மட்டும் இருந்தா போதும். மல்லிகைப்பூ மட்டும்னா மல்லிகைப்பூ, வெற்றலை பாக்குனா வெற்றலை பாக்கு போதும், மஞ்சள்னா மஞ்சள் போதும். ஆனா இந்த பொழுதுக்குள்ள, இன்னைக்கு இரவுக்குள்ள அந்த பொழுது செஞ்சிடலாம். ஆடி 18 அன்னைக்கு அதை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலனை தரும். அதனால இந்த மங்கள பொருட்களை ஏதோன்னு வாங்கி வச்சு இது 100 மடங்கு இதுல இருந்து எங்க வீட்டில் வந்து மங்களம் பெருக வேண்டும் என்று நீங்க வணங்கிட்டு பூஜை ஆரம்பிச்சுட்டு நீங்க இனிமேல் வரக்கூடிய காரியங்களை எடுக்க ஆரம்பிங்க. உங்க கஷ்டங்கள் மாறும், கவலைகள் தீரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், சகல சம்பத்து குபேர சம்பத்து உண்டாக 18ஆம் படி கருப்பசாமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.